இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் இருபது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர். இவர்கள் கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா ஊரைச் சேர்ந்த பிலிப்பிடம் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு அந்திரேயாவிடம் வந்து அது பற்றி சொன்னார். அந்திரேயாவும் பிலிப்பும் இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர். இயேசு அவர்களை பார்த்து, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். மேலும் இயேசு, இப்போது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது, நான் என்ன செய்வேன்? தந்தையே, இந்த நேரத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்பேனோ? இல்லை, இதற்காகத்தானே இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கிறேன். தந்தையே, உம் பெயரை மாட்சிப்படுத்தும் என்றார். அப்போது வானிலிருந்து ஒரு குரல், மாட்சிப்படுத்தினேன், மீண்டும் மாட்சிப்படுத்துவேன் என்று ஒலித்தது. அங்கு கூட்டமாய் நின்று கொண்டிருந்த மக்கள் அதை கேட்டு, அது இடிமுழக்கம் என்றனர். வேறு சிலர், அது வானதூதர் ஒருவர் அவரோடு பேசிய பேச்சு என்றனர். இயேசு அவர்களை பார்த்து, இக்குரல் என் பொருட்டு அல்ல, உங்கள் பொருட்டே ஒலித்தது. இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது உள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான்.
நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்றார். தாம் எவ்வாறு இறக்கப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே இப்படி சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவக்காலத்தினுடைய ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தொடக்கத்திலேயே பார்க்கிறோம், வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர். இவர்கள் இயேசுவை காண வேண்டும் என்று விரும்பி பிலிப்பிடம் போய் சொல்லுகிறார்கள், ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம். உடனே பிலிப்பு அந்திரேயாவை கூட்டிக் கொண்டு இந்த கிரேக்கர்களை இயேசுவிடத்திலே அழைத்து வருகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கிரேக்கர்களிடம் சொல்லுகிறார், மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை ஆவலோடு பார்க்க வந்த கிரேக்கர்களிடம் மானிட மகன் மடிய வேண்டும், அதாவது தான் இறக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார்? முதல் முதலாக ஒரு நபர் நம்மை ஆவலோடு பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறார் என்றால், நான் சாகப் போகிறேன், நான் சாக வேண்டும் என்று நாம் பேசுவோமா? ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி பேசுகிறார் என்றால், இந்த கிரேக்கர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவிற்கும் இடையே என்ன உரையாடல் நடந்திருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து இந்த சொல்லை, இந்த பதிலை கூறுவதற்கு முன்பாக அவர்கள் என்ன பேசியிருக்கலாம்? என் அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக பிறந்த ஒரு தத்துவ ஞானி சாக்ரடீஸ். அவர் ஒரு கிரேக்கர், கிரேக்க தத்துவ ஞானி. அவருடைய போதனை, அவருடைய தத்துவம் மிகச் சிறப்பாக எல்லாவற்றையும் கேள்விக்கு உட்படுத்துகிறது, ஞானம் நிறைந்ததாய் இருக்கிறது. எனவே இளையோர்களெல்லாம் அவர் பால் ஈர்க்கப்பட்டு அவருடைய பேச்சிலே உண்மை இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர் பின்னே செல்கிறார்கள்.
அவர் எல்லாவற்றையும் கேள்விக்கு உட்படுத்துகிறார். நீதியை உண்மையை ஆய்ந்து அறியும்படியாய் கேள்விகளை எழுப்புகிறார். எனவே இளையோர்கள் எல்லாம் இந்த சாக்ரடீஸ் பின்னால் செல்லுகிற பொழுது வழக்கம் போல வரலாற்றிலே அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இது பிடிக்காது, ஏமாற்றுபவர்களுக்கு போலியானவர்களுக்கு இது பிடிக்காது. எனவே சாக்ரடீஸுக்கு விசாரணை செய்து அவர் மீது குற்றம் சுமத்தி அவருக்கு விஷம் கொடுத்து அவரை கொலை செய்து மரண தண்டை கொடு மரண தண்டனையை கொடுக்கிறார்கள். இது வரலாறு. எனவே இந்த கிரேக்கர்கள் ஏற்கனவே ஒரு தத்துவ ஞானியை இழந்து விட்டோம், இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இப்படியாய் வல்லமையோடு போதிக்கிறார், மக்களெல்லாம் அவர் பின்னால் வருகிறார்கள், ஒரு ஞானியைப் போல இருக்கிறார். எனவே நாம் ஏற்கனவே சாக்கரடீஸை இழந்து விட்டோம், இயேசு கிறிஸ்துவை இழந்துவிடக் கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் கூட இந்த கிரேக்கர்கள் வந்து இயேசுவிடத்திலே பேசியிருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில்தான் ஒருவேளை இயேசு கிறிஸ்து இவர்களிடத்திலே மானிட மகன் இறக்க வேண்டும், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிய வேண்டும், நான் சாவை ஏற்க துணிந்து விட்டேன், சிலுவை மரணத்தை ஏற்பதற்கு நான் தயாராயிருக்கிறேன், என்னுடைய நேரம் வந்துவிட்டது, நான் என்னுடைய மக்களுக்காக இறக்க துணிந்து விட்டேன் என்று அவர்களிடத்திலே சொல்லுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாதை முற்றிலும் மாறுபட்ட ஒரு பாதை. போர்க்களத்திலே பாவத்திற்கும் நன்மைக்கும் தீமைக்கும் நன்மைக்கும் எதிராக இருக்கக்கூடிய இந்த போர்க்களத்திலே உயிரை கொடுத்து உயிரை தியாகம் செய்து வெற்றி பெற துணிந்து விட்டார். எனவேதான் கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிய வேண்டும் என்று சொல்லுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக மண்ணில் விழுந்து மடிந்தார். இன்று அது பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது, உண்மைதான். இதோ நாமும் இன்று ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்திருக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்திற்காக இன்னும் எத்தனையோ நபர்கள் கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள், அக்கறையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கரங்களை நாம் வலு சேர்க்க வேண்டும், அவர்களுக்கு நாம் ஆதரவாய் இருக்க வேண்டும்.
கோதுமை மணி மடிவதற்கு துணிந்து இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே நாம் கேள்வி கேட்டால் நமக்கு பிரச்சனை வந்துவிடும் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வெற்றி வீரராக, சாக துணிந்தவராக, எதற்கும் பயப்படாதவராக, தொண்டு ஆற்றுவதற்காக, என் மக்களுக்காக உயிரை கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னாரே, அதை செய்து காண்பித்தாரே, அந்த துணிவு நமக்கு வேண்டாமா? அந்த ஆற்றல் நமக்கு வேண்டாமா? எனவே துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், உண்மைக்கு சான்று பகருங்கள். உண்மை பேசுவோருக்காக, உங்களுக்காக உழைப்பவருக்காக நீங்கள் உறுதுணையாயிருங்கள். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும், நான் உட்பட, நாமும் இந்த கோதுமை மணி போல நம்மை அர்ப்பணிக்க தயாராக இருக்க வேண்டும். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்து அது வளருவது போலவும், அந்த கோதுமை மணி விளைச்சலை கொடுப்பதை போலவும், அந்த கோதுமை மணி உணவாக இருப்பது போலவும் ஏதோ ஒரு நிலையிலே நாம் பயனளிப்பவராயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. எங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதித்து தருவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்களுடைய கருத்துக்கள் நிறைவேறும்படியாக ஆண்டவரே நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் தியாக உள்ளத்தோடு எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, இந்த சமூகத்திற்காக துணிவோடு அர்ப்பண உள்ளத்தோடு எங்களை தியாகம் செய்ய நீர் எங்களை ஆசீர்வதியும். எங்களுக்கு நல்ல மனநிலையை தாரும் ஆண்டவரே. அன்பு நிறைந்த உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கும்படியா ஏற்றுக்கொள்ளும்படியான நல்ல இதயத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு நீர் அவர்களை குணப்படுத்துவீராக. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இன்று எத்தனையோ குடும்பங்களிலே குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. இவர்களால் குடும்பத்திலே இருப்பவர்களுக்கு நிம்மதி இல்லை. இதோ இவர்களுடைய மனமாற்றத்திற்காக, விடுதலைக்காக எத்தனையோ நபர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஜெபம் கேட்டு இதோ இந்த பிள்ளைகள் மனம் மாறும்படியாய், இதோ இந்த தவ காலத்திலே அவர்களுக்கு புதிய வாழ்வை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக.
இவர்கள் நல்ல முடிவுகளை எடுக்கவும் வாழ்விலே வெற்றி பெறவும் தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக, சுயநலம் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் தேவையான வளர்ச்சி திட்டங்களை தீட்டி மக்களின் மீது அக்கறை கொண்டு இந்த பூமியை காத்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான இயற்கையை ஆண்டவரே எல்லா வளங்களையும் நலன்களையும் கொடுக்கும் தலைவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை, வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இடம் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.